நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி எடுத்து வந்திருக்கேன். ஃபோர்ட் பிகோ 2012 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 4 மாசம் இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்ல வந்துடும். ஒரு லோ வேரியன்ட் மாதிரியே இருக்காது, உங்களுக்கு வந்து ஒரு டாப் அண்ட் கண்டிஷன்ல இருக்கும். அது நாலு வீல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் அலாய் வீல் வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபாக் லைட் வந்துடும். சீட் கவர் பாத்தீங்கன்னா புதுசா போட்டிருக்கு. உங்களுக்கு ஏசி கண்டிஷன் எல்லாமே வந்து எக்ஸலண்டா இருக்கும். ஸோ வந்து ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,70,000 ரூபாய் கேட்கிறோம். பிரைஸ் நெகோசியபிள் தான், நேர்ல வாங்க, என்னால என்ன பெஸ்ட்டா பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி தரேன். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்த் LS plus. இது வந்து ஒரு 5 போல்ட் வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2020 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஆனா உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் நம்ம ஸ்கை காசை பொறுத்தவரைக்கும் சொல்ல தேவையில்லை, எக்ஸலண்டா இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல லோடு அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க 5 போல்ட்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 to 4 ton ஈஸியா வந்து லோடு ஏத்தலாம். ஸோ நல்ல லோடு அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி பாத்துட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா 1 இயர் இன்சூரன்ஸ், 1 இயர் FC வந்து உங்களுக்கு கரண்ட்ல வந்துரும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 5,95,000 கேட்கிறோம். நீங்க 50,000 முன்பணம் போட்டா போதும், ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஒரு 4 டன் நீங்க லோடு ஏத்தினாலும் சும்மா அசராம அசால்ட்டா போகும். ஸோ அதனால நீங்க வந்து ஒரு நல்ல லோடு அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி பாத்துட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு பிரைஸும் நம்ம வந்து பெஸ்டா தரோம். இது ஒரு 5 போல்ட் வண்டி. நீங்க பொலேரோ மேக்ஸ்ல ஒரு புது வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஷோரூம் போனா டைரக்டா நம்ம ஸ்கை கார்ஸ் வந்தா போதும். ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு வண்டி வச்சிருக்கேன். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2024 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் 14,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உங்களுக்கு வந்து தொட்டி பாடி எல்லாமே உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். டயர் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அளவு கூட தேஞ்சிருக்காது. 99% டயர் கண்டிஷன் இருக்கு. ஸோ பாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூவா பெயிண்ட் பண்ணிருக்கோம். ஸோ வந்து பெயிண்ட் குவாலிட்டியும் வந்து எக்ஸலண்டா இருக்கும், நியூவா இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா கட்டு வந்து இந்த வண்டியில கட்டு கட்டியிருக்கோம். ஸோ இந்த வண்டி ஏத்தீங்கன்னா நீங்க டேரக்டா லோடு போகலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஏசி கேபின் வண்டி. நீங்க அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஏசி போட்டு நீங்க ஒரு லாங் சவாரி போகலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும். உங்களுக்கு ஏசி கேபின் காட்டுறேன் பாருங்க. வண்டி பாத்தீங்கன்னா சீட் கவர் கூட பிரிச்சிருக்காது, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வந்து நீட்டா லைனிங் பண்ணிருக்கு, லைனிங் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணிருக்கு. ஸோ வண்டி வந்து ஒரு புது வண்டி நீங்க வந்து வாங்கணும்னு வச்சீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். டயர் பாருங்க, டயர் கண்டிஷன் பாருங்க, உங்களுக்கு 99% இருக்கும். ஒரு சின்ன இது கூட இருக்காது வண்டியில. ஸோ அந்த அளவுக்கு டயர் கட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து கட்டி இருக்கு. எக்ஸ்ட்ரா 4 பிளேட் போட்டுருக்குது. ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன செலவு கிடையாது, நீங்க ஸ்ட்ரைட்டா லோடுக்கு போகலாம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் படா those i4. இது பாத்தீங்கன்னா 2024 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் 13,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியில டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். புதுசா வந்து பாடி கட்டியிருக்கும், திருவண்ணாமலை பாடி இது. உங்களுக்கு வந்து 10 அடி தொட்டி வந்துடும். டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 90% இருக்கும். வண்டி பாத்தீங்கன்னா எக்ஸலண்ட் கண்டிஷன்ல இருக்குது. நீங்க ஒரு லாங் ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல வண்டி தேடிட்டீங்க படா தோஸ்ல, இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா 10 மாசம் எஃப்சி இருக்கு.
1 இயர் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு கரண்ட்ல பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 8,60,000 ரூபாய் கேட்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் 50,000 முன்பணம் போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். வண்டியில பாத்தீங்கன்னா நம்ம புதுசா வந்து பாடி கட்டியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை பாடி. பாடிலாம் உங்களுக்கு வந்து ஹெவியா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸ்கொயர் டிப் பாத்தீங்கன்னா 3 இன்ச்சு ஸ்கொயர் டிப் போட்டிருக்கோம். உங்களுக்கு தொட்டி பாத்தீங்கன்னா 10 அடி வந்துரும். ஸோ வந்து நீங்க ஹெவியா லோடு அடிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் வண்டி பாத்துருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். புதுசா நீங்க வந்து ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து 11 லட்சம் ரூபாய் வந்துரும். இது உங்களுக்கு பாடி எல்லாம் கட்டியே உங்களுக்கு வந்து வெறும் 8,60,000 ரூபாய் கொடுக்குறோம். வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். நீங்க ஒரு 50,000 முன்பணம் போட்டா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். Vannam Media நேயர்களுக்காக ஒரு BS4 வண்டி உங்களுக்கு க்ளோஸ் பாடி வண்டி எடுத்து வந்திருக்கேன். ஸோ நீங்க ஒரு BS4ல ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி வந்து நீங்க பார்க்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2019 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் 82,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 3 மாசம் எஃப்சி வந்துடும். ஆனா வண்டி வந்து நியூவா பெயிண்ட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு எஃப்சி கண்டிஷன்ல இருக்கு. ஸோ நீங்க எஃப்சி பாஸ் பண்ணா போதும். இன்சூரன்ஸ் வந்து 1 இயர் கரண்ட்ல வந்துரும். நீங்க ஒரு BS4ல ஒரு க்ளோஸ் பாடி வண்டி தேடினீங்க, அதுவும் நல்ல மைலேஜ் தர வண்டி தேடினீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 5,80,000 கேட்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் போதும், 50,000 முன்பணம் போட்டா போதும், நம்ம லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா tyre condition, body condition, interior எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். பொலேரோல நல்ல மைலேஜ் தர வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா Bolero city pickup 1.4 2023 model, single owner கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 15 மாசம் எஃப்சி வந்துரும். 1 இயர் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு கரண்ட்ல பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டி பாடி வந்து உங்களுக்கு வந்து எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல மைலேஜ் தர வண்டி. ஸோ நீங்க வந்து இந்த வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 டன் வரையும் நீங்க ஈஸியா லோடு ஏத்தலாம். நீங்க லாங் சவாரி ஓட்டுறதுக்கோ இல்ல கோயம்பேடு மார்க்கெட்டு, ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்ல லோடு ஓட்டுறதுக்கோ வாழைக்காய் லோடு ஓட்டுறதுக்கோ இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 7,50,000 ரூபாய் கேட்கிறோம். நீங்க 50,000 முன் பண்ண போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். உங்களுக்கு வந்து தொட்டி பாடி எல்லாமே வந்து உங்களுக்கு ஹெவியா இருக்கு நல்லா. நீங்க வந்து ஒரு லேட்டஸ்ட் வண்டி நல்லா ஹெவியா லோடு அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2024 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ இந்த வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்ல வந்துரும். 6 மாசம் எஃப்சி கரண்ட்ல வந்துரும். இந்த வண்டியில வந்து புதுசா வந்து கூண்டு கட்டியிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு 80,000 வர்த்து உள்ள புது கூண்டு கட்டியிருக்கு. ஸோ வந்து டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். ஸ்கை காசை பொறுத்த வரையும் இதுல வந்து டயருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 90-95% இருக்கும். ஸோ இன்டீரியர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளீனா, நீட் அண்ட் கிளீனா ஒரு பக்காவான ஒரு வண்டி இது. ஸோ இந்த வண்டியில நம்ம கேட்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 5,30,000 ரூபாய் கேட்குறோம். நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் 50,000 முன்பணம் போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு நல்ல லோடு அடிக்கிறதுக்கு கொரியர், போர்ட்டர், அமேசான் இந்த மாதிரி கம்பெனி, கொரியர் கம்பெனி இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் நீங்க ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல வண்டி டாடா ஏஸ்ல க்ளோஸ் பண்ணி வண்டி தட்டினீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா பொலேரோ சிட்டி பிக்கப் 1.4. இது பாத்தீங்கன்னா 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் 80,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 4 மாசம் இன்சூரன்ஸ் வந்துடும். உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் பாத்தீங்கன்னா எக்ஸலண்டா இருக்கும். ஒரு நீங்க வந்து ஒரு 3, 3.5 டன் லோட் அடிக்கிறதுக்கு ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க பொலேரோல ஒரு லோ பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9 அடி தொட்டி வந்துடும். உங்களுக்கு கட்டு வந்து கட்ட இல்ல, கட்டு கட்டி இருக்கு. ஃப்ரண்ட் பேக் வந்து உங்களுக்கு கட்டு கட்டி இருக்கு. ஸோ நீங்க பொலேரோல ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கு. நீங்க 50,000 முன்பணம் போட்டா போதும், ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். இப்போ நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா டாடா LPT 1212 2023 model வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டாட்டால நீங்க ஒரு 22 ஃபீட் வண்டி லேட்டஸ்ட் வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா tyre condition, body condition, engine condition எல்லாமே எக்ஸலண்டா இருக்கும். ஸோ இதுல இன்ஜின் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஈச்சர் பாரத் பென்ஸ்ல என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கோ ஸோ அதே பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். 22 அடி தொட்டி. இது தொட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸலண்டா இருக்கும். 22 அடிக்கும் நாங்க வந்து டைமண்ட் ஷீட் போட்டிருக்கோம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா என்ன பண்ணிருக்கோம்னா டைமண்ட் ஷீட் போட்டிருக்கோம். ஸோ நீங்க வந்து லோடு ஏத்துறதுக்கு ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி. ஸோ லேட்டஸ்டா ஒரு வண்டி டாட்டால தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 14,75,000 ரூபாய் கேட்கிறோம். நீங்க வந்து 75,000 முன்பணம் போட்டா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் போதும், நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பார்ட்னர்ல பாத்தீங்கன்னா இது ஒரு வந்து 14 ஃபீட் வண்டி. நீங்க வந்து ஒரு 14 ஃபீட் வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2024 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் 23,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி வந்து எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். நேர்ல வந்து வண்டி பாத்தீங்கன்னா வாங்காம போக மாட்டீங்க கண்டிப்பா. அந்த அளவுக்கு எக்ஸலண்டா குவாலிட்டியா இருக்கும் வண்டி. 4 டயர் வந்து உங்களுக்கு புது டயர் மாதிரி இருக்கும். 95% கண்டிஷன்ல இருக்கு. பாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். ஸோ வந்து பாடியில ஒரு சின்ன ஸ்கிராச் கூட இருக்காது. அந்த அளவுக்கு புதுசா இருக்கு. கஸ்டமர் வண்டி எடுத்து ஒரு கம்பெனி கான்ட்ராக்ட் கேன்சல் ஆனதால வண்டி வந்து சுத்தமா ஓடவே இல்லை. ஸோ நீங்க வந்து பார்ட்னர்ல ஒரு புது வண்டி வாங்க போறோம்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஷோரூம் போத்தவல டைரக்டா சென்னையில இருக்க ஸ்கை காசு வாங்க. ஸ்கை காசுல ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு எக்ஸலண்டான ஒரு வண்டி வச்சிருக்கேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 12,50,000 ரூபாய் கேட்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க 1 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் போட்டா போதும், இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஒரே ஒரு லைசன்ஸ் மட்டும் இருந்தாலே போதும், இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். ஸோ நீங்க வந்து ஒரு நல்ல வண்டி மார்க்கெட் ரோடு ஓட்டுறதுக்கு, நீங்க லாங் ஓட்டுறதுக்கோ இல்ல கோயம்பேடு சவாரி ஓட்டுறதுக்கோ ஒரு வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். ஸோ நீங்க ஒரு தரமான வண்டி அசோக் லேலண்ட் பார்ட்னர்ல ஒரு வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை காசு வாங்க. வணக்கம், நான் உங்க ஸ்கை காசு சுதாகர் பேசுறேன். நம்ம ஸ்கை காசு எங்க இருக்கு பாத்தீங்கன்னா Chennai Retteri Kolathur RT office back side இருக்கு. கோயம்பேடுல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த பக்கம் மாதாவரத்துல இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. ஸோ நீங்க வந்து எங்கேருந்து தமிழ்நாட்டுல எங்கேருந்து வந்தாலும் சரி, கோயம்பேடு இல்ல மாதாவரம் வந்து இறங்கிட்டு நம்ம கால் பண்ணா போதும், நம்மளே வந்து பிக்கப் டிராப் பண்றோம். ஸோ நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்கு பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், தோஸ்த், பொலேரோ, இன்ட்ரா, படா தோஸ்த். ஸோ இந்த மாதிரி மினி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் லோ பட்ஜெட்ல லேட்டஸ்ட் வண்டி, ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை காசு வாங்க. நம்ம கிட்ட எல்லா வண்டியும் இருக்கு. ஓப்பன் க்ளோஸ்ட் எல்லா கண்டிஷன்ல வண்டி இருக்கு. நம்ம கிட்ட இருக்க வண்டி எல்லாமே உங்களுக்கு வந்து A to Z எல்லாமே சர்வீஸ் எல்லாமே பண்ணிருக்கோம். ஜெனரல் சர்வீஸ் முத கொண்டு பண்ணிருக்கோம். ஒரு ஒரு வண்டியும் சொந்த வண்டி மாதிரி பார்த்து உங்களுக்கு எல்லாமே செலவு பண்ணி வச்சிருக்கேன். ஸோ வண்டி எல்லாமே வந்து எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை காசு வாங்க.
ஸ்கை கார்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயர் எண்ட் டிஸ்கவுண்ட் போகுது. ஸோ இந்த வண்டிங்க இல்லாம இது இல்லாம வேற வண்டிங்க நம்ம கிட்ட இருக்கு. நீங்க நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன செலவு கூட பண்ண தேவையில்ல. இங்க இருக்க வண்டி எல்லாமே பாத்தீங்கன்னா வண்டி எடுத்தீங்கன்னா டைரக்டா லோடு ஓட்டலாம். அந்த அளவுக்கு எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். கிரீஸ் முத கொண்டு நம்ம அடிச்சு வச்சிருப்போம். ஸோ நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க டைரக்டா லோடுக்கு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு தெளிவான வண்டி தான் இருக்கும் நம்ம கிட்ட இருக்க வண்டி எல்லாமே. நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் நம்ம மேக்ஸிமம் 90% லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்க வந்து ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நன்றி, வணக்கம்.